1947 ஆகஸ்ட் 15ஆம் தேதி இந்தியாவுக்கு பிரிட்டிஷ் ஆட்சியிலிருந்து விடுதலை கிடைக்குது. ஆனா சுமார் 200 வருடங்கள் கடுமையாக போராடி கிடைத்த சுதந்திரத்தை கொண்டாடுவதற்கு பதிலாக இந்திய மக்கள் மிகவும் பயத்துடனும் குழப்பத்துடனும் காணப்பட்டாங்க. அவர்களது குழப்பத்துக்கு மிக முக்கியமான காரணம் இந்தியாவை இரண்டாக பிரிக்க வரையப்பட்ட ஒரு கோடு. எஸ், அந்த கோடு தான் இந்தியாவையும் பாகிஸ்தானையும் பிரிக்கக்கூடிய ராட்க்ளிஃப் லைன், அதாவது ராட்க்ளிஃப் கோடு அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த ஒரே ஒரு கோட்டால தான் கோடிக்கணக்கான இந்திய மக்கள் தங்களோட சொந்த வீடுகளை விட்டு செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டது. இரு மதங்களுக்கு இடையே மிகப்பெரிய வன்முறைகள் வந்து ஏற்பட்டன. சுமார் 10 லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் வந்து தங்களோட உயிரை வந்து இழந்தாங்க. இதற்கெல்லாம் காரணமான இந்த ராட்க்ளிஃப் கோடு வரையப்பட்ட வரலாற்றை தான் இந்த வீடியோல சுருக்கமா பார்க்க போறோம். இரண்டாம் உலக போரோட இறுதியில பிரிட்டிஷோட பணபலமும் படைபலமும் வெகுவாக குறைந்திருந்தது. அதே நேரத்துல இந்திய மக்களிடையே விடுதலை எண்ணம் வெகுவாக வளர்ந்திருந்தது. இதனால இந்தியாவுக்கு சுதந்திரத்தை வழங்குறதுக்கு முடிவு பண்றாங்க பிரிட்டிஷ். அதன்படி இந்தியாவோட லாஸ்ட் பிரிட்டிஷ் வைஸ்ராயாக இருந்த லார்ட் லூயிஸ் மவுண்ட்பேட்டன் அவர்கள் இந்தியாவுக்கு 1947 ஆகஸ்ட் 15ஆம் தேதி சுதந்திரம் வழங்கப்படும் அப்படின்னு அறிவிக்கிறாரு. அது கூடவே India இரண்டு நாடுகளாக பிரிக்கப்படும் அப்படின்னு அறிவிக்கிறாரு. ஆனா இந்தியாவை எங்க எப்படி பிரிக்கணும் அப்படிங்கிற கிளாரிட்டி யாருக்கிட்டயுமே இல்ல. இது ஒரு பெரிய கன்ஃபியூஷனையும் குழப்பத்தையும் மக்களிடையே ஏற்படுத்திச்சு அப்படின்னு சொல்லலாம். இதனால இந்தியாவை இரண்டாக பிரிக்கும் பொறுப்பு பிரிட்டனை சார்ந்த ஒரு வழக்கறிஞர் கிட்ட கொடுக்கப்படுது. அவரோட பேர் தான் ராட்க்ளிஃப். 1947ஆம் ஆண்டு ஜூலை 7ஆம் தேதி தான் இந்தியாவுக்கு முதல் முறையாக வராரு ராட்க்ளிஃப். இந்தியாவோட பஞ்சாப் மற்றும் பெங்கால் போன்ற பகுதிகளை தான் ஹிந்து மற்றும் முஸ்லிம் மக்கள் அதிகமா கலந்து வாழ்ந்துட்டு இருந்தாங்க. இதனால அந்த இரண்டு பகுதிகளையும் பிரிக்கக்கூடிய பொறுப்பு வந்து ராட்க்ளிஃபுக்கு வந்து கொடுக்கப்படுது. இந்தியாவுக்கு இதுவரை வந்திராத ஒருவரால், இந்தியாவை பற்றி எதுவுமே தெரியாத ஒருவரால் எப்படி இந்தியாவை இரண்டாக பிரிக்க முடியும் அப்படின்னு பல்வேறு கேள்விகள் எழுந்தன. ஆனா இதற்கான பதில் வந்து பிரிட்டிஷரிடமிருந்து வேறு விதமாக வந்தது. அதாவது இந்திய அரசியலை பத்தியோ இல்ல நிலப்பகுதியை பற்றியோ எதுவுமே அறிமுகமே இல்லாத ஒருத்தரால தான் எந்தவித பாகுபாடும் இல்லாம நேர்மையான முடிவுகள் எடுக்க முடியும் அப்படின்னு சொன்னாங்க. தனது வேலையை தொடங்கிய ராட்க்ளிஃப் மிக குறுகிய காலத்துல இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே சுமார் 2900 கிலோமீட்டர் எல்லைக்கோடை வந்து வரைகிறாரு. ஆனா இந்தியாவை பற்றி எந்த விதமான அறிமுகம் இல்லாத ஒருவரால் போடப்பட்ட கோட்டால தான் இன்று வரை, அதாவது 77 வருடங்களாக India பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வருது. இப்படியே வெறும் 5 வாரங்கள்ல தன்னோட வேலையை முடித்த ராட்க்ளிஃப் ஆகஸ்ட் 12, 1947 அன்னைக்கு தன்னோட பரிந்துரையை மவுண்ட் பேட்டன் கிட்ட சமர்ப்பிக்கிறாரு. அடுத்த நாளே அவசர அவசரமாக இந்தியாவை விட்டு புறப்பட்டு சென்ற ராட்க்ளிஃப் அதன் பிறகு ஒருபோதும் இந்தியாவிற்கோ பாகிஸ்தானுக்கோ வரல அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆனா அவர் வரைந்த கோட்டால பல சமூகங்கள், மாவட்டங்கள், ஏன் ஒரே குடும்பங்கள் கூட இரண்டாக பிரிந்தது அப்படிங்கிறது தான் உண்மை. அதோட அந்த கோடு மக்களோட மனங்கள்லையும் ஒரு ஆழமான பிரிவை ஏற்படுத்தியது அப்படின்னு சொல்லலாம். ஆனா இதற்கெல்லாம் முழு காரணம் ராட்க்ளிஃப் அப்படின்னு சொல்லிவிட முடியாது. ஏன் அப்படின்னா அவருக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பு மதங்களின் அடிப்படையில் இரு நாடுகளாக பிரிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான். ஆனா பஞ்சாப் மற்றும் பெங்கால் போன்ற பகுதிகளில் இந்துக்களும் முஸ்லிம்களும் சம அளவிலே வாழ்ந்து வந்தாங்க. அதனால யாருக்கு எந்த பகுதி சேர வேண்டும் அப்படிங்கிறத தீர்மானிக்கிறது ராட்க்ளிஃபுக்கு மிகவும் சிக்கலான பணியாகவே இருந்தது. ஆனா இதுல கவனிக்க வேண்டியது என்னன்னா, ராட்க்ளிஃப் வெறும் மதத்தை மட்டும் அடிப்படையாக வைத்து இரு நாடுகளாக பிரிக்கல. நெடுஞ்சாலை, ரயில்வே, பாசன அமைப்புகள், வணிகம் மற்றும் நிர்வாகம் செய்வதற்கான வசதிகள், பராமரிக்கக்கூடிய நாடாக இருக்க வேண்டிய தேவைகள், இது எல்லாத்தையும் கவனத்துல கொண்டுதான் இரு நாடுகளாக பிரிச்சிருக்காரு. இருந்தாலும் மிக குறுகிய காலத்தில் எடுக்கப்பட்ட இந்த பிரிவினையால பல கோடிக்கணக்கான மக்கள் தங்கள் வீட்டை விட்டு வெளியேற வேண்டிய நிலை ஏற்பட்டது. இந்துக்கள் மற்றும் சீக்கியர்கள் பாகிஸ்தானை விட்டு இந்தியாவுக்கு வராங்க. அதே மாதிரி முஸ்லிம்கள் இந்தியாவை விட்டு பாகிஸ்தானுக்கு வந்து செல்றாங்க. இந்த மாதிரியான ஒரு இடம்பெயர்வு வரலாற்றுல எப்போதும் நடக்கல அப்படிங்கிறது தான் குறிப்பிடத்தக்கது. ஆனா இந்த பயணத்துல பயங்கரமான வன்முறைகள், கொலைகள், பாலியல் வன்முறைகள் போன்ற விரும்பத்தகாத மோசமான நிகழ்வுகள் நடந்தேறியது. தங்கள் நாட்டு சுதந்திரத்துக்காக ஆசையாக காத்து கொண்டிருந்த மக்களின் மனதுல இந்த நிகழ்வுகள் ஒரு ஆறாத வடுவாக மாறியது அப்படின்னு சொல்லலாம்.